அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அகிலங்களை படைத்து அதிலே மனிதனையும் படைத்து பல்கி பெருகச் செய்தான். அப்படி பல்கி பெருகின மனிதன் வந்து பல இடங்களில் அவன் சென்று வசிப்பவர்களாக இருந்தான். தன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவனாகவும் ஒருவருக்கொருவர் ஒரு கொடுத்து வாங்கி அதை விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழிலை தொடங்கியவர்களாகவும் இருந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் மனிதனுக்கு அப்பப்போது சில சோதனைகள்லாம் வருது. அந்த சோதனைகள் ஒன்று தான் நம்ம சமீபத்தில் கண்ட அந்த மிக்ஜாம் புயல் மூலியமாக வந்த சென்னை வெள்ளப்பெருக்கு. அதை அடுத்து தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடி ரொம்ப பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகிட்டாங்க. அப்படி பாதிப்புக்குள்ளான மனிதர்கள் தங்களிடம் இருக்கும் பொருளாதாரம்லாம் இருக்குல்ல, அந்த பொருளாதாரத்தை வச்சு ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ வெளியில் வந்து பிரெட் வாங்குறதுக்கோ இல்லை பால் வாங்குறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது உணவுப் பொருட்கள் வாங்குறதுக்கோ அவங்களால முடியாத ஒரு சூழ்நிலையாக போய் வீட்டுக்குள்ளேயே ஹவுஸ் அரெஸ்ட் அந்த மாதிரி வந்து ஆயிட்டாங்க. அதை அவங்க வந்து ரிலீவ் பண்ண அப்படின்னா அதிகமான நபர்கள் இந்த போர்க்கால அடிப்படையில் தான் வந்து அந்த நிவாரணத்தை வந்து நம்ம கொண்டு போகணும். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய இஸ்லாமிய மக்கள் உடனடியாக களத்தில் இறங்கினாங்க. உடனடியாக களத்தில் இறங்குறதா நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி களத்தில் இறங்கினவங்க அந்த மக்களெல்லாம் சந்திக்கிறாங்க. சந்தித்து அவர்களுக்கு தேவையான இவர்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் செய்கிறாங்க. அப்படி செஞ்சு அந்த மக்களை எல்லாம் வந்து அவங்க துன்பத்திலிருந்து ஓரளவு அவங்க வந்து காப்பாற்றுறாங்க. இதெல்லாம் ஏன் இஸ்லாமிய மக்கள் செய்கிறாங்க? அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் தன் அடியார்களில் இரக்கம் காட்டுபவருக்கே இரக்கம் காட்டுகிறான். என்ன சொல்றான் பார்த்தீங்களா? அல்லாஹ் வந்து யாருக்கு யார் வந்து மனிதன் இன்னொரு மனிதனுக்கு வந்து இரக்கம் காட்டுகிறானோ அவனுக்கு நான் வந்து இரக்கம் காட்டுறேன். இந்த இரக்கம் காட்டுதல்ங்கிறது மனிதனுக்கு மட்டும் இல்லைங்க, விலங்குகளுக்கும் உண்டு. அதையும் நீங்க பார்க்கலாம். ஒரு ஆட்டை தூக்கி தன்னுடைய தோளில் வச்சுக்கிட்டு அவர் போறாரு பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு இரக்கம். மனிதன் வந்து இரக்கம் காட்டுன்னு நம்மளுக்கு வந்து இறைவன் வந்து அதை நம்ம போதிச்சிருக்கான், நாளைக்கு வந்து மறுமையில கேட்பாங்கிற அந்த ஒரு பயம், அச்ச பயம் இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள்லாம் அவங்க வந்து எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து களத்தில் இறங்கி தங்கள் உயிரை கூட துச்சமென மதிச்சு, ஏன்னா கழுத்தளவு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளையோ விசஞ்சதுங்கெல்லாம் வரும். பார்க்கும்போதே நம்மளுக்கெல்லாம் அப்படியே பிரமிப்பா இருக்கு. ஒரு நேரத்தில் நம்மளும் உதவி செய்ய போனோம், ஆனால் இந்த காலகட்டத்தில் அங்கே உள்ள மக்கள் உதவி செய்கிறாங்க. அப்படி உதவி செய்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிகமான தங்களுடைய நேரங்களை செலவழித்து அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியில் வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெற்றியை கொடுத்தான். நிறைய நபர்கள் அவங்களுடைய அந்த பொருளாதாரத்தையும் இழந்து நின்னாங்க. அவங்களெல்லாம் சந்தித்து அவர்களுக்கு தேவையான சில உதவிகள் எல்லாம் செஞ்சாங்க. இந்த உதவிகள்லாம் செய்யறதுக்கு வந்து இஸ்லாம் வந்து அவர்களுக்கு வந்து வலியுறுத்தி இருக்கு. அதனால தான் செஞ்சாங்க. பிறர் நலன் நாடுவது தான் இஸ்லாம். அதை வந்து நபிமொழியாகவும் இருக்குது. அந்த நபிமொழி மட்டும் இல்லைங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையில சொல்றான், ஒரு மனிதனுக்கு இரக்கம் காட்டுபவனுக்கு வந்து அல்லாஹ் வந்து இரக்கம் காட்டுறதா சொல்றான் பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த உலகத்துல ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போலாவார் என்கிற அந்த வசனத்தையும் அதே திருக்குர்ஆன்ல இறக்கியிருக்கான். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு படிப்பினையை இந்த இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அப்படிப்பட்ட படிப்பினைகளை பெற்ற மக்கள் தன்னுடைய சகோதரன், அதாவது தொப்புள் கொடி உறவுகள் யாராக இருந்தாலுங்க, அவங்க கிறிஸ்டினா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இன்னும் பிற எத்தனையோ அந்த ஜாதி மதம் எல்லாம் பார்க்காம அவர்களுக்கெல்லாம் வந்து உதவி செஞ்சாங்க. எங்கேருந்து வந்தது இந்த உதவி? அந்த மனம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா அந்த இஸ்லாம் காட்டிய அந்த வழிமுறை தான். அந்த இஸ்லாம் காட்டிய வழிமுறையில அவங்க போய் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உதவி செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மேலப்பாளையத்திலேருந்து ஒரு செய்தி நமக்கு சகோதரர் சொன்னார், இந்த தண்ணி எல்லாம் வடிய ஆரம்பிச்சிருச்சு, ஓரளவு எங்களுக்கு வந்து உதவிகள்லாம் கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் அரசாங்கம் செய்யக்கூடிய உதவிகள் வரணும். ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்கல்ல. ஏன்னா இந்த மேலப்பாளையத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. என்ன அப்படின்னாக்கா, அங்கே போய் ஏதோ ஒரு விஷயமா பார்க்க போன அமைச்சர்கள் மேலப்பாளையத்தை புறக்கணிச்சுட்டு போறாங்க. அந்த நிகழ்வை கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்படி போயிட்டாங்க. போயிட்டவங்கள இவங்களும் ஆக்க ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, உங்களுக்கு இனிமேல் ஓட்டுலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான அந்த காணொலியெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்படி பார்த்த அந்த இடத்துல வந்து அந்த அரசாங்கம் என்ன இப்போ முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாங்கள் ஆறாயிரம் வந்து நிவாரண உதவி வழங்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் அதிகமாக பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து செஞ்சு, ஏழைகள்லாம் அதிகமாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருக்கும், அவர்களெல்லாம் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகள்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் இந்த மக்கள் இறங்கி களம் இறங்கி அந்த பணிகளை செஞ்சாங்க பாருங்க, அவங்களுக்காக இறைவனிடம் நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம். அதே நேரத்தில் அந்த உடைமைகள், உயிர்கள் இழந்த மக்கள், இவர்களுக்காக அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கறதுக்கு வந்து துவா செய்வோம். இன்னும் நம்ம துவா ஏகப்பட்ட துவாவை நம்ம கேட்டுட்டோம். இந்த துவாவையும் நம்ம வந்து கேட்போம். இந்த துவாவை கேட்டதோடு மட்டும் இல்லாமல் இந்த இரக்கம்ங்கிற ஒரு மனித தன்மை மனிதன்கிட்ட இருந்தால் தான் அவன் அடுத்தடுத்த மனிதனிடம் நன்றாக பழகக்கூடிய ஒரு மனிதனாக வருவான், நல்லா பழகுவான். அதே நேரத்தில் அவனுடைய செயல்பாடுகள் வெளி வெளியே இப்போ வெளிப்படும். ஆனால் இப்போ உள்ள அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சங்கிகளும் சரி, சில மீடியாக்களும் சரி, இஸ்லாமியர்கள் செய்த அந்த தொண்டுகளெல்லாம் மறைச்சிடுறாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு காணொலியெல்லாம் நம்ம வந்து போடுறோம். இது வந்து விளம்பரத்துக்காகவே கிடையவே கிடையாது. அவங்க இந்த இப்போ இடையில டிஎன்டிஜே, எஸ்டிபிஐ, இன்னும் தமுமுகவில் உள்ளவங்கெல்லாம் வந்து இந்த சேவைகள்லாம் செய்வாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கொச்சைப்படுத்தும் விதமாக சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த டிஷர்ட்டை நீங்கள் அணிஞ்சு தான் போகணுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அந்த டிஷர்ட்லாம் அணிகிறதுக்கு காரணமே உங்களிடம் வந்து அந்த உதவிகள் சேர்ந்ததுன்னு அடுத்த மக்களுக்கு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். வேற எந்த ஒரு ஒரு உள்நோக்கத்தை கொண்டும் இது செய்யலை. நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எங்களுக்கு நல்ல ஒரு கூலி கொடுப்பான், உயர்ந்த சுவனத்தை கொடுப்பாங்கிற அந்த எண்ணம் வந்து அந்த இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறதுனால தான் இந்த செயல்பாடுகளை செய்கிறாங்க. அதே மாதிரி எல்லா மனிதர்களும் அந்த செயல்பாடுகளில் இறங்கணும். எல்லா இஸ்லாமிய மக்களும் வந்து தங்களுக்கு தாங்களே உதவி செய்யணும். இன்னும் சொல்ல போனாக்கா எல்லாரும் வசூல் பண்ணி அனுப்பிச்சாங்க. இப்போ இந்த மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் எத்தனையோ மக்கள் தங்களுடைய பொருளாதாரங்கள்லாம் திரட்டி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கும் வந்து நம்ம துவா செய்யணும். ஏன்னா தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுக்குறாங்களா, பொருளாதாரத்தில் ஒரு எத்தனையோ மனிதர்கள் காசு இருக்கும், பணம் இருக்கும், ஒரு டீ வாங்க முடியாது, ஒரு பிரெட் வாங்க முடியாது அந்த நேரத்தில். அதெல்லாம் எங்கேருந்து போகுது? இந்த மக்கள் கொடுக்குறாங்க, களத்தில் இறங்கி அந்த மக்கள் செய்கிறாங்க. இப்போ ஹீரோக்கள்லாம் நீங்கள் எடுத்துங்களேன், ஹீரோக்கள்ல பார்த்தீங்கன்னா படத்தில் நல்லா ஃபைட் பண்ணுவாங்க, படத்தில் தான் ஃபைட் பண்ணுவாங்க. அது கதை, நிஜம். நிஜ வாழ்க்கையில் யார் ஃபைட் பண்ணுறா? நிஜ ஹீரோக்கள். இவங்க தான் வந்து மக்களை சந்திச்சு அவங்க ஹீரோங்கிறத நிரூபிச்சாங்க. அந்த ஹீரோக்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு காணொளி படைப்புகள்லாம். இது மட்டும் இல்லை, இந்த செய்திகளை நம்ம சொல்றோம்ல, இதை கேட்கிற மக்கள்லாம் இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாத செயலில் ஈடுபவர்கள் அல்ல அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, அவர்கள் தீவிரமாக இறங்கி மற்றவர்களுக்காக களப்பணியாற்றுவார்கள் என்று நம்ம அழகான முறையில் நம்ம அந்த சிந்தனையில கொண்டு வந்துருங்க. எல்லா சகோதரர்களும் சகோதரர்களாக வாழுவோம், நல்லிணக்கத்தோட வாழுவோம். இறைவன் நமக்கு கொடுத்த இந்த அற்புதமான உலகத்துல நல்லோர்களாக இருந்து நல்லோர்களாக மரணிக்கணும். இஸ்லாமியர்களை பொறுத்தளவுக்கு நாளை இறைவனுடைய சொல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வழிமுறையை பின்பற்றினாதான் நாளைக்கு வந்து சொர்க்கம் செல்லலாம். அப்படிப்பட்ட இஸ்லாமியர்கள் வந்து அதை கொண்டு வரணும். அது உங்களுக்கும் எனக்கும் வரணும். நாளை மறுமையில வெற்றி அடையணும்னு கேட்டுக்கொண்டவனாக.